தெலுங்கானாவில் ரொம்ப ஃபேமஸான chakalu, நம்ம ஊர் ஸ்டைலில் சொல்லலாம் thattai. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள்.
வீடியோக்குள்ளே போகலாமா? இதுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இந்த ஜாரில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு பச்சை மிளகா வந்து நான் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ இது கூடவே நல்லா வாஷ் பண்ணி வைத்துட்டு இருக்க கருவேப்பிலையும் நான் வந்து ஆட் பண்ணுறேன். இது கூடவே ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து நைஸாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போது நம்ம thattai செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் வந்து நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் வந்து ஒன் அண்ட் ஆஃப் கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். அரிசி மாவு எப்படி வந்து நம்ம வீட்லேயே செஞ்சு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற வீடியோ வந்து ஏற்கனவே வந்து நம்மளோட சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது இருக்கட்டும். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் ஆட் பண்ணுறேன். இது கூடவே நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன். நான் வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தால் அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கீ இல்லைன்னா பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நான் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி ஜவ்வரிசி எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் வந்து இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் எடுத்து ஊற வச்சேன். அதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிங்கன்னா அப்புறமா வந்து நம்ம தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஆட் பண்ணியாச்சு. இது எல்லாம் வந்து ஒன்று சேர்கிற மாதிரி நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஜவ்வரிசியை ஊற வச்சிட்டிங்கன்னா நீங்கள் செய்யும் போது கரெக்டாக வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சில்லி பேஸ்ட்டை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரே அடியாக நீங்கள் வந்து ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து தேவைப்படும். அந்த தண்ணி வந்து நம்ம வெது வெதுப்பான தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து thattai செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து ரவுண்டாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்திருக்கேன். நீங்கள் வாழை இருந்துச்சுன்னா அதுலேயும் வந்து தட்டிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையை அந்த பிளாஸ்டிக் கவரில் வச்சு மேலே க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரம் எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதை கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் சப்பாத்தி பூரி தேய்க்கிற மிஷினும் இருக்குது, அதுலேயும் வந்து நீங்கள் இந்த மாதிரி கொடுத்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட தட்டையெல்லாம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நான் எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடாயிட்டிருக்கு. அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தட்டையை ஒன்று ஒன்றா வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து வெந்து மேலே வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை வந்து திருப்பிடலாம். திருப்பிட்டு நல்லா வந்து ரெண்டு பக்கமும் வெந்து வரணும். இது நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்து நல்லா வந்து குக் ஆகட்டும். குக் ஆன உடனே இந்த மாதிரி கலர் வந்து நல்லா வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். நம்ம எண்ணெயோட சவுண்டும் வந்து லைட்டாக வந்து கம்மியாகிடும். இந்த ஸ்டேஜில் நம்மளோட தட்டையெல்லாம் வந்து நம்ம ஆயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான Telangana special chakalu வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு பேட்ச் வந்து நான் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். அதையும் வந்து நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye and take care of your health.